Negative.
Hi friends, Maha Tailor and All Rounder. இன்னைக்கு வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு பத்து இன்ட்ரெஸ்டிங்கான நெகட்டிவ் கமெண்ட் பார்க்க போறோம்.
இது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்க்க போறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பேசி வீடியோ போடுறேன். ஏதாவது மிஸ்டேக் இருந்தா முதலே சொல்லிடுறேன், மன்னிச்சிருங்க. என்னன்னா நல்ல இன்ட்ர ம் அடுத்து இன்ட்ரெஸ்டிங் கஸ்டமர் இதையும் அடுத்து போடுறோம்.
அடுத்த வாட்டி இன்ட்ரெஸ்டிங் கஸ்டமர் தான் போடுறோம்.
இன்னைக்கு நெகட்டிவ் கமெண்ட்டுக்கு வந்த கமெண்ட்டுக்கு நான் ஆல்ரெடி reply பண்ணியிருப்பேன். அப்படி இருந்தும் இப்போ நான் வந்து ஒரு பத்து செலக்டடான கமெண்ட் எடுத்து வச்சிருக்கேன். அதுகளுக்கு நான் reply பண்றேன். நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கமெண்டா தான் இருக்கும். நிறைய பேருக்கு கமெண்டை வந்து அதுக்குள்ள போய் படிக்கிறத காட்டி இந்த மாதிரி நம்ம reply பண்றத பாக்குறது நிறைய பேருக்கு பிடிக்கும். அப்படி பாக்குறது அவங்க என்ன சொல்றாங்க இல்ல நான் என்ன சொல்றேன் அப்படின்றது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். ரொம்ப ரொம்ப நெகட்டிவான கமெண்ட் வந்ததை தான் இப்ப நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிற போறேன். அது கொஞ்சம் என்னையும் ஒன்னு ரெண்டு இடத்துல புகழ்ந்ததையும் ஒரு பத்து கமெண்ட் சொல்ல போறேன். அது ரொம்ப கொஞ்சோண்டா தான் இருக்கும். நெகட்டிவ் கமெண்ட் தான் எக்கச்சக்கமா இருக்கும். எவ்வளவு கடுப்புல இருந்திருக்காங்கன்னு இதை பார்த்தா தான் தெரியுது. பாப்போம்.
ம் லவ் பிலோடுன்ற ஒருத்தவங்க சென்ட் பண்ணியிருக்காங்க.
முத கமெண்ட்
உங்களுக்கு கஸ்டமர் எரிச்சலா? அப்போ இதுக்கு இந்த எரிச்சல் கூட இந்த
தம்பி, நீ மொத தமிழ்ல மொத வாசி.
இல்ல இங்கிலீஷ்ல. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து வந்த நெகட்டிவ் கமெண்ட்.
சொல்லுங்கம்மா. லவ் பிலோடு அவங்க பேரு.
அதாவது லவ் பி லவ் அப்படின்னு ஒரு இது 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 யூடியூப்ல வந்த கமெண்ட். உங்களுக்கு கஸ்டமர்ல கஸ்டமருக்கு உங்களுக்கு கஸ்டமர் எரிச்சலா? அப்ப எதுக்கு இந்த எரிச்சல் கூட இந்த பொழப்பு? இங்க ஃப்ரீயா தைக்கலைல ஃப்ரீயா தைக்கல டிஃப்ரெண்ட் பர்சனா தான் செய்வீங்களா? அதுக்கு எரிச்சலா? இப்படியெல்லாம் வேர்டு யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இது ஃபர்ஸ்ட் கமெண்ட்.
First comment. இந்த இந்த கமெண்ட்டுக்கு வந்து என்னோட பதில் என்னன்னா, கஸ்டமர்லாம் எரிச்சலா அப்படின்னு சொல்லல. சில சமயங்கள்ல எரிச்சல் ஊட்டக்கூடிய கஸ்டமர் அப்படின்னு தான் நான் வீடியோவே போட்டேன். டெய்லரிங்ல எரிச்சல் ஊட்டக்கூடிய கஸ்டமர்ல இவங்க ஒரு ரகம் அப்படின்னு தான் சொல்லி போட்டிருக்கேன். அந்த கஸ்டமர்களை பத்தி தான் சொல்லியிருக்கேனே தவிர வர்ற எல்லா கஸ்டமரும் எரிச்சலோட இருக்காங்க இல்ல நான் எரிச்சல் படுறேன் அப்படின்னு நான் சொல்லல. ஒரு சில சமயம் நம்ம வீட்லயே பாருங்களேன், ஒரு ஒரு சின்னதா ஒரு இது இருக்கும். ஒரு சின்ன பிள்ளைகளையே வீட்டுல வந்து ஏதாவது சொல்லல, அதுக்காக பிள்ளைகளை வெறுத்துறோம் அப்படின்னா அர்த்தம். அவங்க சொல்லல அந்த பேச்சு தப்பு இல்ல அது நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்றப்ப எரிச்சல் படுவோம். அதுக்காக அந்த பிள்ளைகளையோ எதுவுமே வெறுத்தோம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அந்த சூழ்நிலைக்கு அந்த சமயம் எரிச்சலா இருக்கு அப்படின்றது தான் இரிட்டேட்டிங் கஸ்டமர் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். இது என்னோட பர்சனல் ஓப்பன் டாக்.
இதுக்கு வந்து நான் வந்து யாரையும் வஞ்ச வச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லை. அதுலயும் நான் இந்த க இரிட்டேட்டிங் கஸ்டமர் அப்படின்னு சொல்லி வீடியோ போட ஆரம்பிச்சதுல இருந்து என்கிட்ட தைக்கிற ரொம்ப நாள் கஸ்டமர் எல்லாருமே வந்து என்ன கேட்குறாங்கன்னா, எரிச்சல் விட்டுற கஸ்டமர் இன்னைக்கு போட்டீங்கல்ல, இந்த இதை யாரை சொல்லி போட்ட, ஆஹ் அந்த வீடியோ போட்டேல அது யாரை சொல்லி போட்ட அப்படின்னு சொல்லி ரொம்ப கஸ்டமர் ரொம்ப என்னோட கஸ்டமர் ஆர்வமா தான் கேட்பாங்க. இது யாரில் செஞ்சது, அது யாரில் செஞ்சது அப்படின்னு தான் கேட்பாங்களே தவிர உம் இது வந்து இவங்க பண்ணதா அவங்க பண்ணதா அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அது ரொம்ப ஹாப்பியா தான் என்னோட கஸ்டமர் வந்து கேட்பாங்க. ஏன்னா என்னோட நெக அதாவது நேச்சுரலா நேச்சுரலான கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து இப்படிதான் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இது யாரு சொன்னா, இது இவங்கள தானே சொன்ன அப்படின்னு ஒரு சில ஆள்கள்.
செல்லம் வந்துருச்சு.
இப்ப ஆஹ் இன்னொரு கஸ்டமர் வந்து அவங்க வந்து சம் சண்முகம் விலாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கஸ்டமர் விலாக்ஸ் அவங்க போட்டிருக்காங்க.
சண்முகம் விளாக்ஸ்.
நல்ல கஸ்டமரை பத்தி சொல்ல மாட்டீங்க, எப்பவுமே கஸ்டமரை இது ஒரு ரகம் அது ஒரு ரகம் அப்படின்னு தான் சொல்றீங்க, நீங்க குறை சொல்ற மட்டும்தான் சொல்றீங்க, வெரி பேட் அண்ட் ரூடு நீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆஹ் உண்மைதாங்க. அதுக்கு நான் சொல்லியிருக்கேன், அங்கே reply பண்ணியிருக்கேன். இவங்க ஒரு ரகம் அப்படின்னு சொல்ல வந்தது ஒரே ஒரு இடத்துல மட்டும் இது ஒரு ரகம் அப்படின்னு சொல்லி ஃப்ளோல வந்துருச்சு. அதுக்கு என்னோட தவறு தான், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அந்த கமெண்டை வந்து பாக்ஸ்ல போட்டிருக்கேன் பாருங்க, அதையும் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்டோட போடுறேன். அப்படிதான் உண்மையிலே தப்பு இருந்துச்சு, அதில் வந்து அந்நியரை எடிட் பண்ணையில தெரியல, அடுத்து கேட்கல தான் தோணுது இது ஒரு ரகம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ரகம் அப்படின்னு தான் எல்லா ஒரு இரிட்டேட்டிங் கஸ்டமர்னு சொல்லி ஒரு பதினேழு ரீல்ஸ் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அப்படி இருந்துமே இவங்க ஒரு ரகம் சொல்லியிருப்பேன், அந்த ஒரே ஒரு இதுல மட்டும் இது ஒரு ரகம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதாவது ஃப்ளோல தப்பா வந்துருச்சு, அதனால அவங்களோட சாரியும் கேட்டுட்டேன், அதை வந்து பின் பண்ணியும் வச்சிட்டேன். உம் ஏன்னா நான் வந்து தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. தப்பு இருக்குன்னா தப்புன்னு ஒத்துக்கிடுவோம். இப்ப மூணாவதா கமெண்ட் பார்ப்போம். அதே போல நல்ல கஸ்டமரை பத்தி சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. விஐபி கஸ்டமர், இன்ட்ரெஸ்டிங் கஸ்டமர் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர் போட்டேன். ஆனா இரிட்டேட்டிங் கஸ்டமர் அப்படின்னு போட்ட ஷார்ட்ஸுக்கு வந்த ரெஸ்பான்ஸோ லைக்கோ அந்த நல்ல கஸ்டமர் அப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்டிங் கஸ்டமர் அப்படின்னு போட்டதுக்கு வரவே இல்லைங்க. அப்படியே டவுன் ஆகிட்டே இருந்துச்சு. என்னடா இரிட்டேட்டிங் கஸ்டமருக்கு இவ்வளோ லைக்கு இவ்வளவு வரவேற்பு அப்படின்னு தோணுச்சு. அவ்வளோ சப்ஸ்கிரைபரும் ஒரு பத்தாயிரத்துக்கிட்ட கூடுனதே அந்த இரிட்டேட்டிங் கஸ்டமர் வீடியோ போட்ட பிறகுதான் ஒரு இருபதாயிரத்துல இருந்த சப்ஸ்கிரைபர் வந்து கட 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 கடன்னு முப்பதாயிரத்துக்கிட்ட வந்தாங்க. சொல்றேன், அதுக்காக வஞ்சதுனால வந்தாங்க இல்லைன்னு சொல்லல, அதுலயும் உண்மைகள் இருக்கு அப்படின்றனாலதான் வந்தாங்க. ஓகே, நாலாவது கொஸ்டின் நாலாவது கொஸ்டின் அதாவது இது வந்து வஞ்சது அப்படின்னு இல்ல, எனக்கு சப்போர்ட்டான ஒரு கொஸ்டின் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
நாலாவது கஸ்டமர்.
என்னிடம் ஒருவர் வர்றாங்க, அதாவது அந்த அவங்களும் டெய்லர் போலுக்கு, அவங்க எப்பவுமே உடம்பு உடம்பு எப்படி உடம்புல துணி தச்சு கொடுத்தாலும் வலுவலுன்னு உடம்புல இருந்து ஒரு பிட்டோ சுருங்கவும் கூடாது, வலுவலுன்னு இருக்கணும், ஆனா சீக்கிரம் கிளியவும் கூடாது. அப்படி போடுறத பார்த்தா நமக்கும் மூச்சு விட முடியாத அளவுக்கு தச்சு கொடுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க, நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க, இதுதான் உண்மையிலே டெய்லர் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா அப்படி தைக்கிறது வந்து கஷ்டங்க. என்னன்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்ரீயா கலட்ட முடிஞ்சா மட்டும்தான் துணி சீக்கிரம் கிளியாம இருக்கும். கிழிஞ்சிருச்சு உம் டக்குன்னு ஒரு ரெண்டு தடவை கூட யூஸ் பண்ண முடியாது அவ்வளோ ஃபிட்டா தைச்சோம்னா. ஆனா ஒரு சில கிளாத் வைஸ்ல அப்படி ஃபிட்டா இருக்க மாதிரி காட்டும். என்னன்னா இந்த இடத்துல சுருக்கம் கூட இல்லாம அப்படி ஃபிட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில கிளாத் வெல்வெட்லாம் பாருங்களேன், நம்ம போட்டா சுருங்காது. அதுவே ஃபுல் வாயில் போடுங்க, அப்படியே அப்படியே சுருங்கி நம்ம மேல சுருண்டு வந்துக்கிறோம். அது அந்த கிளாத்தோட வாகு, டெய்லரோட இது கிடையாது. நீங்க எவ்வளவு டைட்டா போட்டாலும் கொஞ்ச நேரத்துல இப்படி கை கசக்கி தூக்கி இறக்கையில ஆட்டோமேட்டிக்கா வந்து சுருங்கிக்கிறோம், நம்ம வேலை பார்க்க பார்க்க ஏறிக்கிறோம். இதுதான் அவங்க வந்து அதுல ஒரு ரீல்ஸ் ஒரு ஷார்ட்ஸ்ல சொல்லியிருந்ததுக்கு அவங்க ஒரு கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க, நிறைய கஸ்டமர் இந்த மாதிரி எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு. அது உண்மைதாங்க, என்கிட்டையும் அந்த மாதிரி நிறைய கஸ்டமர் எதிர்பார்க்க தான் செய்யறாங்க. ஆஹ் இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது சிஸ்டர், நம்மளும் ஒரு சில நேரம் சொல்ல தான் செய்ய முடியும். கிழிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு தான் லாபம், வந்து வந்து தைக்க கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிருவோம். இதுதான் பாசிட்டிவா நினைச்சிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு சரியானதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட் கமெண்ட், ஒரு கஸ்டமர், இவங்க என்னன்னா வசந்தி சீனிவாசகம் அப்படின்றது அவங்க பேரு. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, அவங்க ஒரு பெரிய பேராகிராஃபே எழுதியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த பேராகிராஃப் எழுதுறாங்க அப்படின்னா அவங்க மனசு அளவுல எவ்வளவு டிஸ்டர்ப் ஆயிருப்பாங்க. அதனாலதான் இவ நான் போட்டோன்னே அவங்க அந்த இதை எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். என்ன எழுதியிருக்காங்கன்னு சொல்றேன். எனக்கு ஒரு கஸ்டமர் பியூட்டி பார்லர் மேனேஜர், அவங்களுக்கு வந்த கஸ்டமர் ஃபேன்சியா தைக்க சொல்லுவாங்க. நைட்டு பத்து மணிக்கு வந்து கூட இப்பதான் டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு போறேன், கொஞ்சம் பிடிச்சு கொடுங்க அப்படின்னு லூசா இருக்குன்னு வருவாங்க. சரியான ஒல்லி குச்சி அழுக்காம முடிச்சு கொடுப்பேன். வீட்டுல வீட்லயே தைக்கிறேன், அவங்களும் வீட்டுலதான் என்ன மாதிரி தைக்கிற டெய்லர் பொழுக்கு. ஒரு முறை லோ பேக் நெக்கு மாடல் ப்ளவுஸ் தான் ஃபோட்டோவை கொடுத்து தைக்க சொன்னாங்க. இவ்வளோ லே லோவாக இருக்கே அப்படின்னு நான் கொஞ்சம் ஏற்றி தான் கழுத்தை தச்சு கொடுத்தேன். வீட்டுக்கு போய் ஃபோனில் ஒரே சண்டை, இப்படி தச்சிருக்கீங்க, ப்ரா தெரியுதான், இவ்வளோ லோ பேக்கை நெக் வச்சிருக்கீங்க, அதுக்குள்ள ப்ரா போக கூட தெரியும், ப்ரா போகணும்னு கூட தெரியல, ஃபேன்சியா ட்ரெஸ் பண்ண ஆசை, அதாவது இவ்வளோ லோ நெக் வச்சா லோ நெக் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பிரேசில் வந்து போடக்கூடாது, ப்ரா போடக்கூடாது. அப்படி போடணும் அப்படின்னு எதிர்பார்த்தா ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்டான ப்ரா எல்லாமே இப்போ விற்கிறாங்க. அந்த மாதிரியானதுகளை வாங்கி யூஸ் பண்ணணும். எனக்கு நல்லா லோவும் வேணும், ஃபேன்சியாகவும் தைக்கணும் அப்படின்னு சொல்லல, உண்மையிலேயே அது டெய்லர் யாருமே இது பண்ண முடியாது. நம்ம ஃபேன்சியாக எதிர்பார்த்துட்டா பின்னாடி ப்ரா எதுவுமே போடக்கூடாது. போடாமல் ஃபிட்டாக தைச்சு போட்டுறாதான் கரெக்டாக இருக்கும். ஃபேன்சியாக ட்ரெஸ் பண்ண மட்டும்தான் ஆசையாக ஆசைப்படுறாங்க. ஆனால் இது கூட தெரிய மாட்டேது, ப்ரா போடணும்னு தெரிய மாட்டுது. என்னோட முப்பது வருட அனுபவத்தில் இதுதான் ரொம்ப ஒஸ்ட். அஞ்சாவது கொஸ்டின் என்னன்னா, அவங்க எப்படி போட்டிருக்காங்கன்னா, சுகன்யா ராஜேஷ் அப்படின்ற ஒரு கஸ்டமர், ஒரு சப்ஸ்கிரைபர் போட்டிருக்காங்க. இப்படி சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கத்தி சண்டை போட தெரிந்து வீட்டில் டெய்லரிங் பண்ற எல்லாருக்கிட்ட எல்லாரும் இதை ஃபேஸ் பண்றாங்க. நான் பெங்களூர்ல இருக்கேன். எங்க ஏரியால இருக்கிற ஒரு லேடி என் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு நைட்டு ரன்னிங் ஸ்டிச் போட கொடுத்தாங்க. அவங்களுக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணாங்க. அதுக்கு இவ்வளவா அவ்வளவான்னு ஃபுல்லா கத்திக்கிட்டு கத்திக்கிட்டு கித்திக்கிட்டு இருந்தாங்க. என் ஃப்ரெண்டு காசே வேண்டாம் காசே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஏன் சார்ஜ் வாங்கலேன்னு கேட்டேன். அது வீட்டுக்கிட்ட வந்து கத்துறாங்க. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கவங்க நம்மளை தான் வந்து திட்டுவாங்க. அதாவது வீட்டுல இருந்து தச்சு கொடுக்குறாங்க போலுக்கு, தச்சு கொடுத்து காசு கேட்டோடனே அவங்க வந்து வஞ்சிருக்காங்க போலுக்கு, திட்டுவாங்க. ஸோ இந்த பிளேஸை விட்டு அவங்க போனா போதும் அப்படின்னு அனுப்பிட்டேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டை பத்தி பே அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் வச்சு இந்த மாதிரி டெய்லரிங் பண்றாங்க போலுக்கு. பண்ற டெய்லரு அவங்க ஃப்ரெண்டுக்காக இவங்க வந்து பேசியிருக்காங்க. அது நிறைய இடத்துல நடக்கும் சிஸ்டர். இது வந்து இதுவும் ஒரு பேரவா தான் எழுதியிருக்காங்க, பேரவா தான் எழுதியிருக்காங்க. அப்ப அவங்க வந்து எவ்வளவு தூரம் சண்டை போடுவாங்கன்னு உண்மையிலே எங்க வீட்டுல தைக்கிறவங்க கடையில தைக்கிறவங்ககிட்ட ஒண்ணு போய் மிஸ்டேக்கா அப்படின்னு சொல்லி திரும்பவும் கேட்கறதுக்கு சங்கடப்படுவாங்க. ஆனா வீட்டுல தைக்கிறோம் அப்படின்னா பொழுது அன்னைக்கு தூக்கிட்டு வந்து லூஸ் ஆயிடுச்சு, இங்க லூஸா இருக்கு, இந்த இடம் லூஸா இருக்கு, அடிச்சு கொடு அடிச்சு கொடுன்னு ஒவ்வொரு தடவையும் வருவாங்க. ஆனா கடையில என்ன தச்சு கொடுத்துருப்பாங்க காசு. இங்க நம்ம ஒரு நூறு ரூபா வாங்குறோம் அப்படின்னா அங்க இரநூத்தம்பது ரூபா போட்டு தச்சாலும் திருப்பி போய் கேட்கறதுக்கு சங்கடப்படுவாங்க. ஏன்னா அது பெரிய இடமா, நம்ம வீட்டுல தைக்கிறனால அது ரொம்ப சின்னது, நம்மளோட வேல்யூ வந்து குறைச்சி மதிப்பிடுறாங்க.
இந்த இதுல கேள்வியில கேட்டது என்னன்னா, இந்த கொஸ்டின்ல இந்த கமெண்ட்ல வந்து என்ன இது பண்ணியிருந்தாங்கன்னா, இவங்க வந்து வீட்டுல வந்து முன்னாடி சண்டை போட்டனால அந்த அவங்க ஃப்ரெண்டு வந்து காசே வேண்டாம், முத வீட்டு முன்னாடி கத்தாதீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதெல்லாம் ஒரு சில கஸ்டமர் க இது பண்ற டெக்னிக்னு தான் சொல்லுவேன். அதாவது வரையிலேயே வாசம் முன்னாடி நின்று சத்தமா பேசிட்டு வருவாங்க. அதாவது ஒரு நான் சட்டை நல்லா தச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே தச்சிருக்காங்க, இவங்க நல்லா தச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனா தைக்கலேன்னு வைங்களேன், வாசல்ல வர்றையிலேயே என்ன தச்சிருக்க, உன்கிட்ட கொடுத்து சட்டையே வேஸ்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அதுவே நல்லா தச்சிருந்தா நல்லா இருந்துச்சு, போனோட்டம் கரெக்ட் தச்சது கரெக்டா இருந்துச்சு அப்படின்னு மெல்ல கிட்ட பேசிட்டு போவாங்க. இந்த மாதிரி கஸ்டமர் ஒன்னு ரெண்டு பேர் இல்லைங்க, என்கிட்ட ஒரு சில பேர் இருக்காங்க. ஆனா நான் யார்கிட்டயுமே பயந்துட்டு காசு வேணான்னு சொல்ல மாட்டேன். காசை கொடுங்க, என்ன மிஸ்டேக்னாலும் ஆல்ட்ரேஷன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லுவேன். உங்க சிஸ்டர் உங்களோட ஃப்ரெண்டுகிட்டையும் இந்த மாதிரி போல்டா பதில் சொல்ல சொல்லுங்க. ஏன்னா இதை வச்சு இன்னொரு ஆள் பார்த்து இதே மாதிரி வருவாங்க. வீட்டுல தைக்கிறவங்க நம்ம போல்டா இருந்தா மட்டும்தான் வீட்டுல நம்ம அதை வந்து இந்த பிசினஸை ரன் பண்ணவே முடியும். இல்ல பயந்துகிட்டுனா என்ன மிஸ்டேக்கு அதை என்னன்னு சொல்லுங்க, என்ன தச்சு தர மாட்டேன்னா சொன்னேன் அப்படின்னு சொல்லி போல்டா பேசுங்க. அப்ப மட்டும்தான் நம்ம வந்து இந்த ஃபீல்டுல நிலைச்சு இருக்கவே முடியும். உண்மையிலேயே நானும் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். அவங்க சொல்றதோட வேதனையும் என்னால புரிஞ்சுக்கிற முடியுது. என்கிட்ட இந்த இது இருந்தாங்க, ரொம்ப ஸ்டார்டிங் டைம்ல இருந்தேன். அப்புறம் நான் அதெல்லாம் இது பண்ணவே மாட்டேன்ட்டேன். நான் இப்படித்தான் வந்தா சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனா என்ன கொஞ்சம் ஸ்மைலியாவும் பேசி பழகணும். ரொம்ப ஹார்டா பேசுறோம். இப்ப நான் சொல்றேன் நிறைய ஹார்டா இங்க வீடியோல சொல்றேன். ஆனா என்னோட கஸ்டமர்கிட்ட அப்படிலாம் பேசவே முடியாது. கொடுங்க தச்சு தாரேன், என்ன மிஸ்டேக் இங்க போட்டு காமிங்க, இங்க லூசா இருக்கா அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே இந்த இடம்லாம் லூசா இருக்குப்பா, நான் இன்னும் கொஞ்சம் பிடிச்சி தந்துடவா அப்படின்னு சொல்லுவேன். உண்மையிலே கஸ்டமர் வந்து நம்மளை விட்டு போகவும் மாட்டாங்க. ஆனா ஹார்டா பேசுறதுக்குன்னு ஒரு சில பேர் இருக்காங்க. அந்த மாதிரி கஸ்டமர் தான் இவங்க அட்டன் பண்ணியிருக்காங்க போலுக்கு. அதனாலதான் ஃபீல் பண்ணி இந்த கமெண்ட்ல போட்டிருக்காங்க. அவங்களுக்கும் நான் கீழே கமெண்ட் reply பண்ணியிருக்கேன். கட்டாயம் அவங்களோட காசு வாங்குங்க சிஸ்டர், இல்லை காசு வாங்காம விடாதீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கேன். உண்மையிலே இந்த மாதிரி கஸ்டமர் ரொம்ப வருத்தப்படுறேன், நானும் கஷ்டப்பட்டு அனுபவிச்சனால. அடுத்து நெக்ஸ்ட் கமெண்ட் பார்ப்போம். இது வந்து இன்னொரு கமெண்ட்டு என்னன்னா ஒரு நெகட்டிவ் கமெண்ட் தான். இரிட்டேட்டிங் கஸ்டமர். அக்கா நீங்க ஏன் மோஸ்ட்லி குறை சொல்றீங்க, கஸ்டமர் பத்தியே வீடியோ போடுறீங்க, குறை சொல்ற கஸ்டமரை பத்தியே வீடியோ போடுறீங்க, யூஸ்ஃபுல்லா டீச்சிங் வீடியோ கண்டினியூ பண்ணி போடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க கேட்டிருக்காங்க. உண்மையிலேயே ஸ்டிச்சிங் வீடியோவும் கண்டினியூவாக நான் போட்டிருக்கேன்ப்பா, பாருங்க. அதுக்கு நான் சொன்ன பதில் அதில் டிப்ஸு ஸ்டிச்சிங் அந்த மாதிரியான வீடியோ நிறையா போட்டிருக்கேன் sister, please search my channel அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். உடனே இன்னொரு சிஸ்டர் வந்து எனக்கு சப்போர்ட்டாக போட்டிருக்காங்க. அதாவது குறைய மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் ஹார்ஸாக சொல்கிற மாதிரி இருந்தோடனே அவங்க அவங்க வந்து அவேர்னஸ்க்காக தான், மற்றவங்கள மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவேர்னஸ் மற்றவங்க தெரிஞ்சுக்கலாம், மற்றவங்கள பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு நான் என்ன போட்டிருக்கேன்னா, என்ன மாதிரி டெய்லரோட எல்லாரோடைய மனக்குமுறலையும் மட்டும்தான் இந்த மாதிரி ஷார்ட்ஸில் போடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இதுக்கு அந்த சிஸ்டருக்கு ஒரு மூணு லைக் விழுந்திருக்கு. சரி, அதனால தான் வந்து இந்த இதை வந்து சொல்லியிருக்கேன். இப்போ அந்த இந்த கஸ்டமர், அதாவது இந்த கமெண்ட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கமெண்ட். பிரகதி மாயா அப்படின்ற சிஸ்டர் போட்டிருக்காங்க. எனக்கும் ஒரு கஸ்டமர் வந்தாங்க, நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தா பிளவுஸ் போட்டு பார்த்துட்டு ஃபிட்டிங் சரியில்லை, காசு தரமாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே ஃபைட்டு. நானும் போராட முடியாம விட்டுட்டேன். பட் ஃபிட்டிங் கரெக்டாக தான் இருக்கு, விசாரிச்சு பார்த்தா தான் தெரியுது அவங்க எல்லா டெய்லர்கிட்டையுமே இப்படி தான் பண்றாங்கன்னு. இப்படியும் சில பேர் இருக்காங்க. இது உண்மையிலேங்க இந்த கமெண்டை நான் நிறைய இடத்துல சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி கஸ்டமர் வந்து ஒரு இடத்துல, அதாவது மனுஷங்க வந்து பல பேர் பல விதமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரிதான் யாரையுமே லேடிஸை பொறுத்த வரைக்கும் பிளவுஸு ரொம்ப கரெக்டா இருந்துச்சுன்னா அந்த டெய்லரை விட்டு போக மாட்டாங்க. ஆனா ஒரு சில கஸ்டமர் என்ன பண்றாங்கன்னா, இங்க கொடுத்து அங்க கொடுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்து அவங்ககிட்ட இருந்து ஏமாத்திடலாம் அப்படின்னு. இது வந்து சரியான திருட்டு புத்தி அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி கஸ்டமர் வந்து என்கிட்டயும் ஒருத்தவங்க வந்தாங்க. என்ன பண்ணாங்கன்னா, முதல் சட்டை தச்சுட்டு போனாங்க. ரெண்டாவது சட்டை தைக்கையில என்ன பண்ணாங்க, ஆஹ் இது கொஞ்சம் ஃபிட்டா தைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் இந்த துணி லூஸ் கொடுக்கும், அவங்களே எல்லாமே சொல்லிட்டாங்க, லூஸ் கொடுக்கும் ஃபிட்டா தைங்க அப்படின்னு. ஃபிட்டா தைச்சு கொடுத்தா உள்ள நுழையவே முடியல முடியல உடம்பு நுழையவே மாட்டுது, நீ என்ன சட்டை தைச்ச அப்படின்னு. நீங்க தானே ஃபிட்டா தைக்க சொன்னீங்க, அப்ப நான் அது மாதிரி தானே தச்சு தர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த கஸ்டமர் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல நீ என்ன தச்சிருக்க, இந்த இதுக்கு நான் காசே தரமாட்டேன் அப்படின்னாங்க. எதுக்கு காசு தரமாட்டேன்? நீங்க ஒரு தையலோட அந்த இதுல முடிச்சிருக்கேனா? இல்ல, நாலு தையல் போட்டிருக்கேன், ஒரு தையலை பிரிங்க, பிரிச்சு போட்டு பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கு கடைசி வரைக்கும் காசே தரமாட்டேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன், மிச்சம் இருக்க சட்டையை தச்சு தரமாட்டேன், நீ காசு கொடுங்க தச்சு தரேன் அப்படின்னு. அதுல என்னன்னா அவங்க ரொம்ப நேக்கான ஆளு.
நல்ல சட்டைகள்லாம் முத தச்சு வாங்கிட்டாங்க. நல்லா இல்லாது தேவையில்லாம எதுக்கும் மேட்ச் ஆகாத சட்டைகளா போட்டு வச்சிருந்தாங்க. அப்ப அவங்ககிட்ட இருந்து காசு வாங்கவே முடியல. நூறுரூவா போனாலும் போயிட்டு போகுது, உங்க துணியை மீதத்தை தரமாட்டேங்க அப்படின்ட்டு. எனக்கு அந்த துணியை வச்சு பிரயோஜனம் கிடையாது. ஆனா நம்மளோட உழைப்ப சுரண்டுறாங்கல்ல அப்படின்றப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இந்த மாதிரி கஸ்டமரை அவாய்ட் பண்ணிருங்க, மூஞ்சில அடிச்ச மாதிரி இது பண்ணிருங்க. ஏன்னா இவங்க எத்தனை தடவை தச்சு கொடுத்தாலும் இப்படிதான் நம்மகிட்ட சொல்லிட்டு அடுத்த ஆள்கிட்ட போவாங்க, அடுத்த ஆள்கிட்ட ஒரு குறைய சொல்லிட்டு அடுத்த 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 ஆள்கிட்ட போறதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. என்னடான்னா இது வந்து அவங்களோட கேரக்டர், ஏமாத்து புத்தி அப்படின்னு தான் சொல்லுவேன். அடுத்து புவனா புவனான்ற ஒரு சிஸ்டர், எனக்கும் இந்த அனுபவம் இருக்கு. அவங்களும் டெய்லர் போலுக்கு, எனக்கும் அனுபவம் இருக்கு. இல்ல இந்த மாதிரி எதிர்மறையான செயல்களை சொன்னா நம்ம மனசு பாதிக்கும், இதனால நம்ம உற்சாகம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாமே தவிர பகிர்ந்து கொள்ளலாமே அப்படி என்பது என்னோட சின்ன ஐடியா அப்படின்னு. அதாவது எதிர்மறையா நான் பேசுறது வந்து நெகட்டிவான விஷயமா இருக்கு, அது வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது என்னோட சின்ன ஐடியா அப்படின்னு அவங்க வந்து அவங்களோட ஒப்பீனியனை சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே சிஸ்டர், நான் இந்த நெகட்டிவ் இரிட்டேட்டிங் கஸ்டமர் போடுறதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப யோசித்தேன். ஏன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன நெகட்டிவா காட்டும் அப்படின்றது எனக்கும் தெரியும். அப்புறமும் யாருதான் வந்து பூனைக்கு மணியை கட்டுறது அப்படின்னு யோசிக்கணும்ல. அப்படிதான் இது ஒண்ணு ரெண்டாவது சொன்னாதான் வெளி மக்களுக்கும் தெரியும். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேருமே வந்து இப்ப நிறைய ஷார்ட்ஸ் போடுறாங்க. ஒருத்தவங்களும் வந்து அடிக்கிற மாதிரி அப்படிலாம் நிறைய ஒரு காமெடியான ஷார்ட்ஸா இருக்கு, அதுவும் நெகட்டிவா இருக்கு. அதுக்காக அவங்க ஃபுல்லுமே நெகட்டிவா தான் இருக்காங்க, இவங்க இப்படிதான் வீட்டுக்குள்ள சண்டையே போட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஜஸ்ட் இப்படி இருக்கு அப்படின்றத மட்டும் தான் சொல்றேனே தவிர ஆஹ் இப்படிதான் அப்படின்னு சொல்லல. இப்படியும் இருக்காங்க அப்படின்னு சொல்றது யாராவது ஒரு ஆள் சொல்லிதான் ஆகணும். அந்த விஷயத்த தான் சொல்லியிருக்கேன். ஓகே சிஸ்டர், கொஞ்சம் ஓரளவு குறைச்சிட்டேன் இரிட்டேட்டிங் கஸ்டமர். இன்னும் ஒரு சில ஆளுங்க அந்த அந்த சமயங்கள்ல வரையில சொல்லத்தான் சொல்றேன். அதே போல கொஞ்சம் நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்களையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுவும் ஒரு சில வீடியோ போட்டிருக்கீங்க. ஒரு ஒருத்தவங்க வந்து தைக்கிறாங்க, தச்சுட்டு போட்டு அது நல்லா இருக்கு, இல்ல ஒரு இடத்துல போய் அவங்க நிக்கிற நம்ம சட்டையை போட்டு தான் நிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு பார்த்தோன்னே சந்தோஷமா இருக்கும், ஐயோ இது நம்ம தச்ச சட்டை அப்படின்னு. அதே போல ஒரு கஸ்டமர் வந்து தைக்கிறதுக்கு நம்மளோட நம்ம தச்ச சட்டையே அளவு பிளவுஸா கொண்டு வந்தாங்கன்னு வைங்களேன், அப்ப இதை காட்டி நம்ம சந்தோஷப்படுவோம். என்னன்னா நம்ம தச்ச சட்டை கரெக்டா இருக்க போய் தான் அந்த அளவு சட்டையா கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாசிட்டிவா இருக்கிறதையும் நான் போட்டிருக்கேன். பாருங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரை சர்ச் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் வருது, சர்ச் பண்ணி பாருங்க. அடுத்த கமெண்ட் என்னன்னு பார்ப்போம். Irritating customer ஆறாவது இதுக்கு வந்த கமெண்ட்டு நீங்களே போய் பாருங்க, அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். இவ்வளோ நேரம் வந்து நெகட்டிவ் கமெண்ட்டை தான் வாசித்தேன். ஒரு அஞ்சு பாசிட்டிவ் கமெண்டே வாசிப்போம். எல்லாருமே வஞ்சிக்கிட்டே இருக்கிற இடத்துல ஒரு கொஞ்சம் பேர் வந்து புகழ்றாங்க அப்படின்றப்ப அந்த மலையில கொஞ்சம் நனைஞ்சுக்கிறலாம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த மாதிரிதான் ஒரு அஞ்சு கொஸ்டின் வந்து அஞ்சு கமெண்ட் வந்து சொல்றேன். அது என்ன ரீசன் பாருங்க. இரிட்டேட்டிங் கஸ்டமர்லாம் ஆறாவது இதுல வந்து நான் பின் பண்ணி வேற வச்சிருக்கேன் அந்த கமெண்ட்டை. ஏன்னா நம்மளை புகழ்ந்துருக்காங்கல்ல, அவங்கள கொஞ்சம் புக ம் சொல்லணும்ல. ராஜாத்தி அப்படின்றவங்கள ராஜா அப்படியே ராஜாத்தி தேஜா அப்படின்ற சிஸ்டர் வந்து போட்டிருக்காங்க. என்னன்னா அதுக்கு வந்து அவங்களுக்கு அந்த கமெண்ட்டுக்கு இருபத் இரநூத்தி முப்பத்தி நாலு லைக்கும் விழுந்திருக்கு. அந்த என்னங்க என்ன கமெண்ட்னா, பலரோட வாய்ஸா சொல்லியிருக்கீங்க சிஸ்டர் உண்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பலரோட வாய்ஸா சொல்லியிருக்கீங்க உண்மை அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் லைக்கும் பண்ணியிருக்காங்க. அப்ப பார்த்துக்கோங்க, நம்ம சொன்னது வந்து நிறைய டெய்லர் வீட்டில் இருக்கிற டெய்லர் வந்து எத்தனை லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த இது ஒரு சில பேர் பார்த்துருக்காங்க. பார்த்தவங்க என்னோட வீடியோவை பார்த்து அந்த கமெண்டையும் படிச்சிருக்காங்க. படிச்சா போய் தான் அதுக்கு லைக் போட்டிருக்காங்க. ரொம்ப thanks sister. நீங்க இந்த மாதிரி சொல்லையில தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போட்டேன். ஏன்னா ஆறாவதுலயே இந்த கமெண்ட் போட்டிருந்தாங்க. மேக்சிமம் நான் இரிட்டேட்டிங் கஸ்டமர் போடையில ரொம்ப பயந்தேன். என்னையும் நெகட்டிவா காட்டும், என்னோட டெய்லரிங் பிஸ்னஸையும் நெகட்டிவா ஆக்கிருமோ அப்படின்னு நினைச்சேன். இந்த மாதிரி ஒரு சில கமெண்டை பார்த்தோன்னே தான் ஓகே இதுலயும் நம்மள மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, அது எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படின்றக்காக போட்டேன். இது வந்து ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் கமெண்ட். அடுத்து ஒரு கமெண்ட் படிப்போம். இது வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ல செகண்ட் என்னன்னா, அவங்க போட்டிருக்கிறது இரிட்டேட்டிங் கஸ்டமர் நம்பர் எட்டுல நான் அந்த கமெண்டை பின் பண்ணி வச்சிருக்கேன். நான் பின் பண்ண கமெண்டுகளாக தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க பேர் எதுவுமே வரல, ஐடி மட்டும்தான் வந்திருக்கு, அவங்களோட பேர் எதுவுமே காட்டலை. அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, மகராசி நான் சொல்லணும்னு மனசுல நினைச்ச எல்லாத்தையும் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு நூத்தி முப்பத்தி ஏழு லைக் விழுந்திருக்கு. அப்ப நான் சொன்னது இந்த இதெல்லாம் பாசிட்டிவ் கமெண்டுங்க. உண்மையிலேயே ரொம்ப மனசு சங்கடமா சங்கடப்பட்டேன். ஒரு சில நெகட்டிவ் கமெண்டுகளை பார்த்தப்ப சங்கடப்பட்டேன். இந்த மாதிரி ஒரு சில பேர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணையில ஓகே போடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டேன். இப்ப எல்லாம் ஃபீல் பண்றதே கிடையாது. நெகட்டிவ் கமெண்டா வந்துச்சா அவங்களுக்கும் சேர்த்து ஒரு லைக்கை போட்டு ஹார்ட்டை போட்டு அப்படியே கரெக்டா தள்ளி விட்டுக்கிட்டே இருக்குது.
அதுக்கு மீறி நான் வருத்தப்பட்டா உங்களுக்கு காசாக போறது கிடையாது, நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா எனக்கு காசாக போறது கிடையாது. ஜஸ்ட் சொல்றேன், என்ஜாய் பண்ணு, பார்த்தா பிடிச்சா பாருங்க, பிடிக்கலையா தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. இது ரெண்டாவது கமெண்டு. அடுத்து பாசிட்டிவான கமெண்டு என்ன பின் பண்ணி வச்சிருக்கேன். எல்லா இரிட்டேட்டிங் கஸ்டமர்லையும் எனக்கு பாசிட்டிவா இருக்கிற கமெண்டுகளை பின் பண்ணி வச்சிருக்கேன். ஏதோ ரெண்டு மூணு கரெக்டா இருக்கு அப்படின்றதுகளுக்கு பின் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்க, நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. கமெண்ட் படிக்கிறதுக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், படிச்சு பாருங்க. நான்லாம் நிறைய பேரோட இதெல்லாம் வந்து கமெண்டையும் போய் படிச்சு பார்ப்பேன், நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. அடுத்தது பார்ப்போம். இரிட்டேட்டிங் கஸ்டமர்ல பத்தா பன்னெண்டாவதோட இதில் வந்த கமெண்ட் பின் பண்ணி வச்சிருக்கேன். என்னன்னா, இந்த கமெண்டை வந்து நம்மளுக்கு பாசிட்டிவா நெகட்டிவா இப்படி இருக்கிறத காட்டி இந்த மாதிரியும் ஒரு சில கஸ்டமர் இருக்காங்க அப்படின்றது காட்டுறதுக்காக தான் இந்த கமெண்டை பின் பண்ணி வச்சேன். ஜெயமாலினி அப்படின்ற கஸ்டமர், நான் எப்பவுமே பேரம் பேசாம அவங்க கேட்டதை கொடுத்துருவேன், அவங்க கஷ்டத்தை நம்மளும் மதிக்க வேணும், நியாயமான தகைய கேட்டா கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. உண்மையிலேங்க இந்த மாதிரி கஸ்டமர் இருக்க தான் செய்யறாங்க. கேட்டா வீட்டுல தைக்கிறவங்க குறையாதான் வாங்குறாங்க அப்படின்னு நிலைமைய புரிஞ்சவங்க வந்து கேட்குற காசை கொடுத்துருவாங்க. பரவாயில்லையப்பா இவ்வளவுதான் வாங்குற அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஆதரவா என்கரேஜ் பண்ணிட்டு போற ஒரு சில கஸ்டமர் இருக்க தான் செய்யறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்துட்டு இவ்வளவா அவ்வளவான்னு கேட்க மாட்டாங்க. இந்த டிசைன் வைக்கிறேன் தைக்க தெரியுமா அப்படின்னு மட்டும்தான் கேட்பாங்க. எவ்வளவு என்ன அப்படி பேரும் பேசாம, ஏன்னா வீட்டுல தைக்கிறவங்க குறைவா தான் வாங்குவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்துருவாங்க. ஆனா ஒரு சில ஆளுங்க தான் வீட்டுல தானே தைக்கிற குறைச்சு வாங்கிக்கோ அப்படின்வாங்க. நம்ம குறைவா தான் வாங்குவோம், அதை காட்டி அவங்க பேரம் பாசி ஒரு ஐம்பது ரூபா குறைச்சிட்டு போகணும் அப்படின்னு இருக்கிற ஆளுகளும் இருக்காங்க. இந்த மாதிரி நல்ல கஸ்டமர் இருக்க தான் செய்யறாங்க. அவங்கள எதுக்கு பின் பண்ணி வச்சேன்னா இப்படி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி கஸ்டமர் இருக்காங்க அப்படின்னு காட்டுறதுக்காக தான் பின் பண்ணி வச்சேன். ரொம்ப thanks sister. இந்த மாதிரி தான் கஸ்டமர் வேணும்னு எல்லா டெய்லரும் எதிர்பார்ப்போம். அடுத்து என்ன கமெண்ட் அப்படின்றத பார்ப்போம். இது ஒரு கஸ்டமர் ஒவ்வொரு ஆளும் நான் சொல்கிறேன் பாருங்களேன், வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு முடிச்சுக்கிருவோம். அடுத்து நெகட்டிவாக என்ன வருதோ அதுகளையும் வாசிப்போம். அடுத்து ஒரு பத்து கமெண்ட் இருக்குது, எடுத்து வச்சுட்டு வாசிக்கிறேன். அது இதை காட்டி இன்னும் பலமாக இருக்குது, வாசிப்போம். இப்போ இந்த வீடியோ லென்த்தாக போகிறனால அப்புறம் ஒரு வீடியோ வந்து இப்பயே கண்டினியூவாக போட்டோன்னே ஒரு நிறைய வந்து சொன்னாங்க. ஃபேஸ்புக்ல எல்லாம் நிறைய கமெண்ட் வந்துச்சு, யார் சொல்கிறீங்க, எதுக்கு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே அதுலேயும் ஒரு சிலவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன இப்படி குறை சொல்லிகிட்டே இருக்கீங்க, இதுல என்ன உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுல எனக்கு வந்து ஒத்த ரூபா கிடைக்க போறது கிடையாது. சொல்ல போனா இந்த யூடியூப்ல இருந்து இன்னும் நான் ஒரு பைசா கூட காசு எடுக்கல. பேர் நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது பேர் சப்போர்ட் தான் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒன்னு ரெண்டு பேர் நெகட்டிவா சொல்றாங்க பாருங்களேன். அவங்களாம் என்ன காரணத்தினால சொல்றாங்கன்னா, அவங்க போய் இந்த மாதிரி வீட்டுல தைக்கிற டெய்லர் எல்லாம் லேசா நினைச்சு பேசிட்டு வந்திருப்பாங்க. அதெல்லாம் நான் சொன்னோன்னே அவங்களுக்கு மனசை உறுத்தி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால சொல்றாங்க. இப்பயுமே குறைதான் நீங்க சொல்றீங்க அப்படின்னு நினைக்கலாம். உண்மையிலேயே வீட்டுல டெய்லரிங் பண்றோம் அப்படின்றப்ப ரொம்ப போல்டா இல்லை அப்படின்னா நம்மளை ஏமாத்திட்டு போற ஆளுக தான் நிறைய இருக்காங்க. லேடிஸை வந்து புரிஞ்சுக்கிற முடியாது அப்படின்றத காட்டி புரிஞ்சுக்கிட்டாலும் அவங்க வந்து அதை ஏத்துக்கிற மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனா வந்து நான் போட்ட என்ன இது யார சொன்ன அப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்டா கேட்பாங்க. அப்படி சொல்லிட்டா அது அடுத்த தடவை தெரிஞ்சா சங்கடமா போயிடும் அப்படின்லாம் உண்மையிலே ஜாலியா பேசியிருக்கேன். இதுல வந்து சொல்லியிருக்கேனே தவிர யாரையும் வஞ்சு மனசு வருத்தப்பட்டிருந்தாங்கன்னா உண்மையிலே சங் சங்கடம். வருத்தப்படலை என்னோட கஸ்டமர், அதாவது நான் தச்சு கொடுக்குற கஸ்டமர் யாரும் வருத்தப்படலை. யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஆர்வமா இருந்தாங்க. இந்த மாதிரி வீடியோவை நீங்களும் உங்களோட கஸ்டமர், அதாவது தைக்க வர்ற கஸ்டமர்கிட்ட போட்டு காமிங்க. காமிச்சிங்கனாலும் அவங்க புரிஞ்சு ஒரு வேளை திருந்தட்டும் திருந்தட்டும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இல்லை ஃபுல்லாக இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு லைக்கை போடுங்க. இல்லை நான் சொன்னது வச்சது திட்டுனதை இது கரெக்டு இது தப்பு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அதையும் மனசார ஏத்துக்கிறேன். Okay, thank you, bye.
Bye.
<laughs>